Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலேருந்து மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக பல்வேறு சுகாதாரத்துறை சார்ந்த வேலைவாய்ப்புகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் therapeutic assistant male, female, multipurpose hospital worker, lab technician, therapeutic assistant இப்படி பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நம்ம அட்டாச் பண்ணணும், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். மாவட்ட நலவாழ்வு சங்கம் அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு வந்து தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் புதிதாக ஒப்பளிக்கப்பட்ட பணியிடங்கள் மற்றும் பல்வேறு திட்டங்களில் காலியாக உள்ள பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில், தற்காலிக அடிப்படையில் பணிபுரிவதற்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் 15/9/2025 அன்று மாலை 5 மணிக்குள் வரவேற்கப்படுகின்றன. ஓகே, ஸோ இதில் என்னென்ன பதவி அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். Block accounts assistant, number of vacancy 1 கேட்டிருக்காங்க. இவங்க வந்து BCom degree and computer knowledge with Tally. So இந்த தகுதி இருந்தால் நீங்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். வயது 40க்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆன் கான்ட்ராக்ட் பேசிஸ். இதுக்கு மாத சம்பளம் வந்து 16,000. அடுத்து vaccine cold chain manager. Essential qualification: minimum of graduation degree in business administration, public health, computer application, hospital management, social science, material management, supply chain management, refrigerator and AC repair from a reputed university institution. So இதுதான் இவங்களுக்கான கல்வித் தகுதி. இதில் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு கல்வித் தகுதி முடிச்சிருக்கவங்க இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இவங்களுக்கும் வயது வரம்பு 40க்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மாத சம்பளம் 23,000. அடுத்து therapeutic assistant male, female, number of vacancy 2. இவங்க வந்து டிப்ளமோ நர்சிங் தெரப்பி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். வயது 59க்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் 15,000. அடுத்து தெரப்பிட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல். ஸோ இது வந்து இது ஒரு தனிப்பட்ட ஸ்கீமுக்காக இது வந்து இந்த வேகன்சி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1. டிப்ளமோ நர்சிங் தெரப்பி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 59 வயதுக்கு உட்பட்டு இருக்கவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் 15,000. அடுத்து தெரப்பிட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல், இதில் ஒரு vacancy, diploma nursing therapy. So இவங்களுக்கும் வயது 59க்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் 13,000. மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கேட்டிருக்காங்க. Eighth pass and should read, write and Tamil. Okay, இவங்க வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சு எயித்து பாஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். வயது வரம்பு 59. மாத சம்பளம் 10,000.
ஸோ அடுத்த பதவி junior assistant, okay, equivalent post. Number of vacancy மொத்தம் நாலு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து கல்வி தகுதி 10th pass பண்ணியிருந்தால் விண்ணப்பிக்கலாம். ப்ளஸ் வந்து computer automation, computer office automation இது வந்து பண்ணியிருக்கணும். வயது 59க்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் 14,500. அடுத்து நர்சிங் தெரபிஸ்ட், மொத்தம் 13 வேகன்சி கேட்டிருக்காங்க. டிப்ளமோ நர்சிங் தெரப்பி, டிஎன்டி ஆயுஷ் பண்ணவங்க இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வயது 59க்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் 13,000. அடுத்து nursing therapist, therapeutic assistant. So இதில் வந்து மொத்தம் ஆறு வேகன்சி கேட்டிருக்காங்க. இவங்களும் டிஎன்டி ஆயுஷ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். வயது 59க்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் 13,000. அடுத்து para pharmacist dispenser, number of vacancy மூணு. டிப்ளமோ இன் இன்டகிரேட்டட் ஃபார்மசி, வயது 59க்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் 15,000. அடுத்து வந்து லேப் டெக்னீஷியன். ஸோ இந்த பதவிக்கு ரெண்டு வேகன்சி கேட்டிருக்காங்க. Must have passed +2 examination, must possess certificate in medical laboratory technology. So இவங்க வந்து +2 பாஸ் பண்ணிவிட்டு எம்எல்டி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். வயது 59க்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் 13,000. அடுத்து மல்டி பர்பஸ் ஒர்க்கர், மொத்தம் 29 வேகன்சி கேட்டிருக்காங்க. இதில் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். தமிழில் எழுத வாசிக்க தெரிஞ்சிருந்தால் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வயது 59க்கு உட்பட்டு இருக்கணும். உங்களுக்கான மாத சம்பளம் 8,500. அடுத்து வந்து AYUSH consultant, number of vacancy மொத்தம் மூணு. வயது 59க்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் 40,000. கல்வி தகுதி வந்து should have completed Bachelor of Naturopathy and Yogic Science, BNYS. So இந்த கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து அட்டெண்டர், மொத்தம் மூணு வேகன்சி கேட்டிருக்காங்க. எயித்து பாஸ் பண்ணி தமிழில் எழுத வாசிக்க தெரிஞ்சிருந்தால் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். வயது 59, மாத சம்பளம் 10,000. அடுத்து வந்து டிஸ்பென்சர் ஹோமியோபதி. ஸோ இதில் வந்து diploma in pharmacy homeopathy, diploma in integrated pharmacy, இந்த கல்வி தகுதி இருக்கிறவங்க வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் ஒன்று கொடுத்துருக்காங்க. வயது 59க்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் 15,000. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பதவிகளுக்கும் சேர்த்து மொத்தம் 71 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு எல்லாமே வந்து தற்காலிகமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியில் சேருவதற்கு மேற்கண்ட நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம் ஒன்று நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து மாவட்ட சுகாதார அலுவலர், நிர்வாகச் செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், நாமக்கல் மாவட்டம் 637003. இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து விண்ணப்பங்களை அந்த கடைசி தேதிக்கு முன்னால் அனுப்புகிறோம். ஸோ விண்ணப்பங்களை வந்து நம்ம நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ, ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ அனுப்பலாம். அல்லது நேர்லேயும் கொண்டு போய் நம்ம சப்மிட் பண்ணலாம். விண்ணப்ப படிவங்களை நாமக்கல் மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது நாமக்கல் மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளம் namakkal.nic.in அப்படின்ற அந்த இணையதள முகவரியிலிருந்தும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்ப படிவத்துடன் இப்பதவிக்குரிய அனைத்து சான்றிதழையும் சான்றொப்பம், அதாவது செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி, இந்த அப்ளிகேஷனில் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ அந்த சர்டிஃபிகேட்டினுடைய ஜெராக்ஸில் விண்ணப்பதாரரே சுய சான்றொப்பமிட்டு இணைத்து நம்ம வந்து அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும்.
இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ் நகல். So evidence of date of birth, SSLC, higher secondary certificate. Okay, birth certificate அல்லது எஸ்எஸ்எல்சி, ஹையர் செகண்டரி சர்டிஃபிகேட், இது வந்து நம்ம பிறந்த தேதிக்கான சான்றிதழாக இணைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Evidence of educational qualification and marks, 10th, 11th, 12th, diploma, degree, professional and course certificate etcetera. So உங்களுடைய கல்வி தகுதிக்கு அந்த மார்க் லிஸ்ட்டு மற்றும் உங்களுடைய அந்த குவாலிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட சான்றிதழ்களை நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி, ஸோ இருப்பிட சான்று வந்து voter ID, Aadhaar, ration card, phone bill, EB bill, இதில் ஏதாவது ஒன்று பயன்படுத்தி நீங்கள் ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சியாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Any other special records or significance from competent authorities as indicated in the selection criteria mentioned. உங்களுக்கு வேறு ஏதாவது சிறப்பு தகுதிகள் இருந்து அப்படின்னா உரிய அலுவலர்கிட்டருந்து பெறப்பட்ட அந்த சான்றிதழ் நகலையும் நீங்கள் இணைத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்பம் பெறுவதற்கான கடைசி தேதி வந்து 15/9/2025 அன்று மாலை 5 மணிக்கு மேல் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 15/9/2025. ஸோ அதற்கு முன்னால் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேசிய சுகாதார திட்டத்தில் மாவட்ட, அதாவது நாமக்கல் மாவட்ட சுகாதார சங்கத்திலேருந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த முழுக்க இந்த வேலைவாய்ப்பு வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த காலி பணியிடங்களுக்காக அறிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து குறிப்பாக வந்து சுகாதாரத்துறை சார்ந்த பல்வேறு பதவிகளுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.